ஹாய் ஹால், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கேன். அண்ட் இன்றைக்கி என்னோடய வீடியோவில் வந்து ஃபுல் என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து லக்ஷ்மி இன்றைக்கி தான் உட்கார வைக்கிறேன். கௌரி பண்டிகைக்கு லக்ஷ்மி உட்கார வைக்கிறேன். ஸோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்டு சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது வந்து நான் சாமிக்கு தேவையான பிரசாதம் அண்ட் ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ண முடிச்சிடணும். அபிஷேகம் முடிச்சுட்டு சாமியை உட்கார வச்சுட்டு அப்புறமா வந்து சாமிக்கு தேவையான பிரசாதம்லாம் செய்கிறேன். ஓகேங்களா? சரி, இதெல்லாம் ஃபுல் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதை இங்கே தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் ஃபுல்லு. இப்போ இதை ஃபுல் ரெடி பண்ணிவிட்டேன். இங்கே வந்து சாமி உட்கார வச்சுட்டு அண்ட் எல்லாம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அண்ட் இது வந்து சாமிக்கு தேவையான பூ, பழம், எல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன். தேங்காய்லாம் இருக்குது. அண்ட் இன்னும் கொஞ்சம் வாங்கணும். எல்லாம் முடிச்சிட்டேன். நேற்று எல்லாம் காலையிலே போட்டு முடிச்சிட்டேன். காலையில் ஒரு 6 o'clock அப்படி எழுந்துச்சி முடிச்சிட்டேன். இன்னும் வந்து சாமி இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு துளசி மாடெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு
பூவெல்லாம் நிறையா இருந்தது செடியில், பறிக்கணும். பறிக்கிறதுக்கு டைம் இல்லை. அண்ட் பூ சாமந்தி வந்து கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். உருளியை ரெடி பண்ணிவிட்டு தண்ணி மாற்றிட்டு க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். ரொம்ப டெக்கரேஷன் இல்லை, லைட்டாக அப்படியே பண்ணியிருந்தேன். அது வந்து நம்ம உருளி வச்சுருக்கணுமா, நெகட்டிவெல்லாம் வீட்டில் எதுவும் அண்டாது, பாசிட்டிவாக இருக்கும் எப்போவுமே அப்படி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து டிவி ஸ்டாண்டுக்கிட்ட ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன், பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோவில். இப்போது அது வாசலில் தான் வைக்கணும், அப்போ தான் யாராச்சும் உள்ளே வந்தால் அந்த நெகட்டிவெல்லாம் அவங்களோட இது தாட்டெல்லாம் வேறு மாரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி வாசலில் வச்சு நான் டெய்லி தண்ணி மாற்றிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து எல்லாம் அது ரெடி பண்ணிவிட்டு வந்து அபிஷேகத்துக்கு சாமிக்காக பால், தயிர், அப்புறம் கொஞ்சம் இது சர்க்கரையோ வாழைப்பழமோ மிக்ஸ் பண்ணி பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணிட்டேன். இது மூணு மட்டும் லைட்டாக சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டு வந்துட்டேன். அப்புறம் போய் அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும், வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி சாமிக்கு அபிஷேகம் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறமா பால் தயிரெல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து சின்ன சின்ன ஒரு 3-4 சிலை வச்சுருக்கேன். லக்ஷ்மிக்கும் அபிஷேகம் பண்ணுவேன், லக்ஷ்மி முகத்துக்கும் அபிஷேகம் பண்ணுவேன். வருஷம் வருஷம் லக்ஷ்மி உட்கார வைக்கணுன்னா நான் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு தான் லக்ஷ்மி உட்கார வைக்குவேன். அப்போது பூஜை முடிச்சுட்டு ஒன்று ஒன்றா தான் முடிப்பேன். ஃபஸ்ட்டு பால், அதுக்கப்புறம் தயிர், அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், இது மூணும் அபிஷேகம் முடித்து அந்த மேடை, ஒரு மேடை வாங்கியிருக்கோம்ல, அதில் தான் நாங்கள் வந்து சின்ன சின்ன சாமியெல்லாம் சிலைங்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணி சின்ன சின்னதாக இருக்கும். அது எல்லாத்தையும் அது வச்சுருப்பேன். ஒரு 4 தான் 5 இருக்கும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக ஒரு 2 சிலை வாங்கியிருப்பேன், தெரியும் ஆன்லைனில், உங்களுக்கே தெரியும். அப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டேன். அப்புறம் பாப்பா தான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தது. பாப்பா குளிக்கணும், தண்ணி போட்டுட்டு வந்திருக்கு. சரி கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் சாமியெல்லாம் க்ளீனாக அபிஷேகம் முடித்து அது பஞ்சாமிர்தம் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன்.
பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன் எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி க்ளீனாக அபிஷேகம் பண்ணி க்ளீனாக மேலே பாலெல்லாம் தயிரெல்லாம் ஒட்டியிருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறமா வந்து குங்கும மஞ்சள் வச்சு மஞ்சள் இது வச்சு சாமிக்கு லக்ஷ்மி முகத்துக்கு க்ளீனாக எடுத்து அந்த மேடையில் வச்சு க்ளீனாக அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு பூஜை பண்ணிட்டேன். லக்ஷ்மி முகமும் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அங்கே வேலை முடிச்சிட்டேன். சாமி ரூமு ஃபஸ்ட் நேற்றே ரெடி பண்ணிவிட்டு அது என்னோடய வீடியோவில் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. ஃப்ரைடே வீடியோ தான் இது. இது வந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ஆன உடனே இப்போ லக்ஷ்மி சிலையை வந்து அதுவும் நான் ரெடி பண்ணோம். அது மேலே இருக்கிற லக்ஷ்மி சிலை தான் எடுத்து வச்சு ரெடி பண்ணோம்.
இவங்க தான் எங்கள் வீட்டு லக்ஷ்மி தேவி. இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் க்ளீனாக அரேஞ்ச் ஃபேஸில் அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட் நான் அதான் சொன்னேன், அப்போது சாமி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நல்ல நாள், ஸோ அன்றைக்கி இன்றைக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணுறேன். சரி, இது நம்ம போய் கீழே வச்சுட்டு அப்புறமா அரேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே எடுத்து.
நான் இந்த சிலை வாங்கி 5 வருஷம் ஆகுது. வீட்டுக்கு வந்த புதுசில் வாங்கினோம். இந்த வருஷம் சேர்த்தா 6 வருஷம். நான் 13 வருஷமாக நான் நல்லா செஞ்சிட்டு வரோம். இங்கே வந்து நல்லா கிராண்டாக செஞ்சுட்டுருக்கேன். அதேமாரி என்ன நம்ம லக்ஷ்மி நம்ம சாமி எப்படி கும்பிட்றோமோ அதேமாரி தான் நம்மளையும் நல்லா வச்சுருப்பாங்க. நாங்களும் அதேமாரி சின்னதுலேருந்து தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கலசம் தான் வச்சுட்டு வந்தேன்.
ரெடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி அப்படியே முகம் வந்து இப்படியே வச்சுட்டு வந்தேன்.
ஃபேஸை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணோம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறமா பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்தமாரி சிலை வாங்கிட்டேன்.
அரேஞ்ச் பண்ணும்போது பார்க்கலாம்.
என்னோடய சேவிங்ஸில் தான் வாங்கினோம்.
அப்படின்னா ஏன் அப்படி அங்கே போட்டுருக்காங்க கொஞ்சம் அப்படின்னு பார்த்தேன்.
என்னோடய சேவிங்ஸில் தான் லக்ஷ்மியோட சிலை அண்ட் ஜுவல்ஸு அண்ட் தலையில் கிரீடம் அதெல்லாம் வாங்கினோம்.
ஐலைனர்.
எனக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப இஷ்டம் வாங்குறதுக்கு.
ஆ போடுறேன் போடுறேன்.
நல்லா எப்போவுமே நல்லா செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நான் ஒன்றும்
ஆச்சுன்னா
ம்.
இதுவாக செய்யலை, செய்கிறேன். அதுக்கு தகுந்த மாரி எங்களுக்கும் இம்ப்ரூவ் ஆகுது.
இது வந்து நான் கிரீடமாக வாங்கி வச்சுக்கிறேன்.
அதனால நாங்கள் நல்லா செய்கிறோம்.
அண்ட் ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது, போடுறேன். இப்போ ஐலைன் போட்டுறேன், ஐலைன் போட்டுறேன், காமிச்சிடமோ ஐலைன் போடணும்.
யாரெல்லாம் செய்கிறீங்க யாரெல்லாம் செய்யலைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்யாதவங்க சின்னதாச்சும் செய்யுங்க. ரொம்ப கிராண்டாக கூட நான் சாமி வந்து நம்ம கிராண்டாக செய்யுங்கன்னு கேட்குறதில்ல.
என் கை ஒத்த.
நம்ம இருக்கிறது நம்ம செய்யணும், நம்ம ஆசைக்காக தான் அதெல்லாம் செய்கிறது. நம்ம இஷ்டம் எப்படி செய்கிறோமோ அது அது அதை பொறுத்து இருக்குது. நான் ஒன்று ஒன்றா எக்ஸ்ட்ரா சாமிக்கு பண்ண பண்ண எனக்கு எங்கள் வீட்டுக்கு நல்லபடியாக ஒரு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒன்று ஒன்று நடக்கும். ஸோ அதனால் நான் அது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சிட்ருப்பேன். இந்த வருஷம் நாங்கள் ஃபேஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டோம். சின்னதாக இருந்தது, பெருசாக வாங்கிட்டு வந்தோம். அது அது வாங்கி வச்சிட்டேன். லக்ஷ்மி பண்டிகைக்கு நான் இதான் சொல்லியிருந்தேன்ல, பண்டிகை டைமில் செய்ய முடியாது, ரொம்ப பேஜாராகிட்டு இருந்துச்சு. அதுமாரி சரி இப்போது நல்லா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது செய்யும் போது, எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருந்தது. நான் மட்டும் சைலண்ட்டாக செஞ்சுருந்தேன். வீட்டில் எல்லோரும் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நான் எல்லோரும் நிம்மதியாக ஒரு இதுவாக செஞ்சிட்டோம். லக்ஷ்மி கௌரி பண்டிகை அன்றைக்கி லக்ஷ்மி உட்கார வச்சேன். நெக்ஸ்ட்டு கணேஷாவும் கணேஷா பண்டிகைக்கு கணேஷா அங்கேயே தான் உட்கார வைக்க போகிறோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது லக்ஷ்மிக்கான வீடியோ மட்டும்தான். கண்ணெல்லாம் நான் தான் எழுதிட்டு இருந்தேன். இதை புதுசாக வாங்கின முகம் இல்லையா, அதனால் கொஞ்சம் அபிஷேகம் முடித்தோடனே நல்லா அலங்காரம் பண்ணிகிட்ருக்கோம் கண்ணெல்லாம் எழுதி. அப்புறம் ஜுவல்ஸ் எல்லாம் போடுவேன். அப்புறம் லக்ஷ்மி சாமிக்கு வந்து பிடிச்சது சாப்பாடுன்னா 5 விதமான சாப்பாடு சொல்லுவாங்க.
தயிர் சாப்பாடு, பொங்கல், அப்புறம் புளி சாப்பாடு, அப்புறம் லெமன் சாப்பாடு, லெமன் சாதம், அப்புறம் வந்து தேங்காய் சாப்பாடு, இல்லை வேறு ஏதாச்சும் அந்தமாரி 5 விதமான சாதம். இதுதான் லக்ஷ்மிக்கு பிடிக்கும். யார் 5யும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு 3ஆச்சும் செய்யலாம். நான் ஒரு 3 தான் இந்த வாட்டி செஞ்சேன். போன வருஷம்லாம் 5 செஞ்சேன், 5 சாப்பாடும் செஞ்சுருக்கோம். இந்த வருஷம் தான் 3 சாப்பாடு செஞ்சேன். லக்ஷ்மி பண்டிகைக்கு நம்ம வடை பாயசம்லாம் தெரியாமல் நாங்கள் இத்தனை வருஷமாக நான் அப்படி தான் செஞ்சிட்ருந்தோம். பட் கொஞ்சம் தெரிஞ்சு ஒரு 2 வருஷமாக நான் 5 விதமான சாப்பாடு செய்வோம். முடியலன்னா 3 விதம். அப்புறம் வந்து பலகாரம்லாம் டைம் இருந்தால் வீட்டில் செய்யலாம். எனக்கு அதான் சொன்னேன், உடம்பு இதுவாக இருந்தது, இப்படி செய்கிறதுக்கே சரியாக போகுது. நான் எப்போவுமே கடையில் தான் வாங்கி பலகாரம்லாம் வைக்குவேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் பழம்லாம் வாங்கின்னு வந்து வச்சுருவோம். ஏதாச்சும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நான் செய்யணுன்னா ரவா லட்டு அந்தமாரி எதுனா செய்வேன். இந்த வருஷம் அது கூட இல்லைங்க, டைம் ஆயிடுச்சு, லேட்டாக உடம்பு சரியில்லாமல் தான் செஞ்சிட்ருக்கேன். லக்ஷ்மி உட்கார வச்சு இருக்கிறது பூஜை பண்ணால் எனக்கு போதும். அவங்களுக்கு பிடிச்சது நம்ம சாதம் வீட்டில் செய்கிறது, அதை தான் நான் வைக்கிறேன். இந்த பலகாரம் இந்த பழம்லாம் வந்து நம்ம ஒரு இதுக்காக ஒரு தட்டு வைக்கிறதுக்காக அப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்காக அதில் வைக்கிறது. சாமிக்கு பிடிச்சது அது செய்யணும். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா சாமி சிலை அந்த தண்ணிக்குள்ளே சொம்பு கலசத்துக்குள்ளே போட வேண்டியது இதுதான். கவடி ஒன்று, அப்புறம் ஒன்று தாமரை விதை. இது ஒரு கவடி வந்து 6, தாமரை விதை 6, அப்புறம் வந்து சங்கு சக்கரம் மாரி இருக்கும் இல்லையா, அது ஒரு 6. இது 3 தான் நான் போட்டிருக்கேன். அப்புறம் அதில் இன்னும் சில ஐட்டம்ஸ் போடுவாங்க, 6 விதமான இது போடுவாங்க. 6 இல்லைன்னா 3ன்னு சொன்னாங்களா, சரி எனக்கு கிடச்சது 3 தான், 3 மட்டும்தான் போட்டேன். 6 போடணுமா, 6 விதம் வந்து 6 விதம் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு 3 தான் போட்டேன். 6 விதத்துது பேர் தெரியல, அதில் 3 தான் தெரிஞ்சிச்சு. நான் வாங்கின்னு வந்துட்டேன். திருப்பதிக்கு போகும்போது கிடச்சிச்சு, அதனால் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து எல்லாம் முடிச்சுட்டு லக்ஷ்மியை கலசம் ரெடி பண்ணிவிட்டு லக்ஷ்மி அதில் வச்சு உட்கார வச்சிட்டேன். நம்ம அந்த சிலையை வாங்கினோம் இல்லையா, அதுலேயே வந்து சொம்பு வச்சுருப்பாங்க, அதுலேயே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுலேயே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். எக்ஸ்ட்ரா ஒரு தெரியாமல் ஸ்டார்டிங்கில் எக்ஸ்ட்ரா ஒரு சொம்பு வச்சேன், ரொம்ப ஹைட்டாக இருந்தது. சரி வேணாம் அதுன்னு சொல்லி இதுலேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே பண்ணேன். நான் வாங்கி 5 வருஷம் சொன்னேன் இல்லையா, அப்போது வந்து 750க்கு தான் வாங்கினேன். இப்போது போய் கடையில் கேட்டால் சின்னது தான், அதுவே 2000 ருபீஸ் சொல்கிறாங்க, 2000 ரூபாய் சொன்னாங்க. ஐயோ, நானே பெரிய சிலையாக வாங்கி வச்சுருக்கேன்னு, நல்ல வேளை நான் அப்பயே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லியிருந்தேன். சரி அம்மா கூட கேட்டாங்க, சரி வாங்கலாமான்னு. அப்பா வேணாம் இது ரேட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அம்மா கையெல்லாம் கையிலேயே ரெடி பண்ணிக்கினாங்க. போன வருஷமே ரெடி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 2 வருஷம் ஆச்சு அவங்களும் கை காலெல்லாம் அம்மா துணியிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்காங்கோ. அது நான் சின்னதாக வேணால் ஷார்ட்ஸில் இருந்தால் போடுறேன் அம்மா. அது நான் போகல, அம்மா அது வந்து நான் போகல, அது போக முடியல அந்த டைமில் கூட.
அவங்க ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நான் போடுறேன். இந்த வருஷம் இப்படி இப்படி ஆயிடுச்சு எங்களுது. நாங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம், அம்மா இங்கே வருவாங்க, அதெல்லாம் இருந்தது. இந்த வருஷம் ரொம்ப இடுக்கமாக ஆயிடுச்சு. அதான் சொல்லியிருந்தேன் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிட்டுருக்குன்னு சொல்லி, ஏதோ ஒன்று கடவுள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ நமக்கு கிடைச்ச சான்ஸு இது, முடிச்சிடலாம் பூஜையை அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். இதுவும் நான் செஞ்சுருக்க மாட்டேன் இந்த வருஷம். நான் இது கூட செய்யலான்னு பார்த்துருந்தேன். தசராக்கு செஞ்சிடலான்னு நினச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு பேசினோம், சரி அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யலாம், இந்த வாட்டி வெள்ளிக்கிழமை இப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். சரி அந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப வேலையாக இருக்குது, உடம்பு முடியாமல் இருக்கோ விட்டுட்டேன், செய்ய முடியலன்னு சொல்லிட்டு. சரி நான் வந்து கணேஷா பண்டிகைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் அது வேணாம், ரொம்ப ரெண்டும் செய்யறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம். அப்புறம் சரி இல்லை அப்படின்ட்டு யோசிச்சிருந்தோம். ஆனாலும் என்ன ஆயிடுச்சு, திடீர்னு ஏதோ கனவு விதவிதமாக வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அந்தமாரிலாம் கனவு வந்ததே இல்லை. சரி நான் அம்மா எல்லாம் இப்படிலாம் இந்தமாரிலாம் கனவு வந்துச்சு சொல்லிட்டு பேசியிருந்தோம். சரி அம்மா சொல்லியிருந்தாங்க, நீ முகம் வாங்கிட்டு அங்கே வச்சுட்டு சிலைக்கு சாரி கட்டிட்டு மேலே எடுத்து வச்சுட்டு அதனால அப்படி இருக்கும், பூஜை பண்ணிவிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. சரி அதனால தான் இந்த கௌரி பண்டிகைக்கே செஞ்சிடலான்னு சொல்லி எல்லோரும் பிளான் பண்ணி கௌரி பண்டிகைக்கு செஞ்சிட்ருக்கோம். அம்மாவும் சைலண்ட்டாக உக்காந்துட்டாங்க. ரொம்ப ஃபஸ்ட்டு டெக்கரேஷனுக்கோ இல்லை ரெடி பண்ணுறதுக்கோ ரொம்ப டிஸ்டர்பாக தான் பண்ணிகிட்ருப்பேன். கூட அம்மா எல்லோரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பாங்க. ரொம்ப அப்படி இப்படின்னு ஆகிட்டே இருக்கும். பட் இந்த வருஷம் லேட்டாக பண்ணிட்டு அப்படி ஆயிடுச்சின்னு சொல்லி பேஜாராக இருந்தேன். எப்படியோ டக்கு டக்கு டக்குன்னு எல்லா அலங்காரமும் உக்காந்துச்சு. முடிச்சுட்டு சரி எனக்கு ரொம்ப மாட்டு ஃபஸ்ட்லாம் கவுரு கட்டும்போது கீழே ஊந்துட்டே இருக்கும், நெக்லஸ் எல்லாம் ஊந்துட்டுருக்கும். அதெல்லாம் அப்படியே ஊந்துட்டே இருக்கவே ரொம்ப பேஜாராயிடும். ஆனாலும் நான் செய்வேன். இப்போது எல்லாம் ஈஸியாக முடிச்சிட்டேன். டக்குன்னு நம்ம எப்படி போட்டு மாட்டிட்டா அப்படி இருக்கும், அந்தமாரி டக்கு டக்குன்னு மாட்டி விட்டேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது. முடிச்சுட்டு அம்மாவை அலங்காரம் பண்ணி அழகாக இருந்தாங்க பார்க்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருச்சு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா சொல்லி பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அண்ட் அம்மா அலங்காரம் பண்ணிட்டேன்னு சொல்லி வெளியிலேருந்து உள்ளே கூட்டின்னு வரலான்னு சொல்லிட்டு இதுவும் இந்த வருஷம் தான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் பாப்பா வச்சு தான் பண்ணலான்னு நினச்சேன். பாப்பா எனக்காக வீடியோ எடுத்து எடுத்து குளிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி சாமியை வந்து உக்கார வச்சிடணும், ஏன்னா ராவுகாலம் வந்துடும் இல்லையா, அதனால சாமியை சீக்கிரம் உட்கார வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உட்கார வைக்கிறதுக்கு வெளியிலேருந்து அம்மாவை எடுத்துன்னு வந்து உள்ளே உட்கார வச்சுட்டேன். உட்கார வச்சுட்டு முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடு செய்ய போனேன். அதுக்குள்ளே பாப்பாவுக்கு குளிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு சரி நான் குளிக்க வைக்கிறேன்னாங்க அம்மா. பாப்பாவை போய் அம்மா குளிக்க வைக்க போயிட்டாங்க. அப்புறம் இந்த தாமரை ஒரு பவுல் வச்சுருக்கேன். இது வாங்கி ஒரு 5 வருஷம்தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இது நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு இப்படி வைக்கலான்னு சொல்லி வாங்கினேன். தண்ணி லீக் ஆகிடுச்சு வெளியில். நாங்களும் க்ளோ கன்னெல்லாம் போட்டு எதேதோ பண்ணி போதும் தண்ணி வெளியே வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கவுத்துட்டு இப்படி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அப்படி வைக்கணும், பெருசு வாய் மேலே இருக்கிற மாதிரி. சரி இப்படி வச்சுட்டு அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி பூவெல்லாம் வச்சுட்டு சென்டரில் வந்து வாராகி அம்மா வச்சு பூஜை பண்ணியிருந்தேன்.
அப்புறம் வந்து இந்த பக்கம் அன்னபூர்ணி வச்சு பூஜை பண்ணிட்டு, அந்த பக்கம் புள்ளியாரப்பா, அம்மன் அண்டு நடராஜர் மூணு பேரும் வச்சு பூஜை பண்ணி விளக்கேற்றிட்டு, அப்புறம் அம்மா வந்து சரி, அதான் கணேஷா வியாபாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அம்மா கணேஷா வியாபாரத்தை விட்டுட்டு தான் வந்திருந்தாங்க. நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, குங்கும மஞ்சள் எடுத்துக்க சொல்லிட்டு கொடுத்துட்டேன். அம்மா கேட்டிருந்த குங்கும மஞ்சள் கொடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. சரின்னு கொடுத்தேன். அம்மா வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. நான் வந்து சரி, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணோம்ல, அதெல்லாம் நான் அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இது நம்ம ஃபஸ்ட்டே வீடியோவில் பார்த்துருப்பீங்க வீட்டில். இதெல்லாம் எடுத்து அந்த பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது பேப்பரில் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி வேணாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் பிச்சு கடாசிட்டு க்ளீனாக டஸ்ட் பண்ணி தொடச்சிட்டு, சாமிக்கிட்ட எடுத்துன்னு வந்து வச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, அந்த விளக்கு வந்து பெரிய விளக்கு வைக்கணும். அது வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தொடச்சிட்டு குங்கும மஞ்சள் வைக்கணும். அது எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுன்னு தொடச்சிட்ருக்கேன். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை தொடிக்கூடாது. நான் வாஷ் பண்ணி வச்சது அந்த ஈரத்தை கொஞ்சம் தொடச்சிருந்தேன், அவ்வளோதான். தொடச்சிட்டு குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்கு எடுத்து அரேஞ்ச் பண்ணி குங்கும மஞ்சள் வச்சு முடிச்சுட்டு, அதுக்குள்ளே கொஞ்சம் டயர்டாயிடுச்சு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். நம்ம குனிஞ்சு குனிஞ்சு செஞ்சிட்ருக்கல, அதனால சரி ஒரு கொஞ்ச நேரம் உக்காந்தே செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். அப்புறமா ஃபிட்டிங் எல்லாம் பண்ணுறது இருக்குது விளக்கு. அது ரொம்ப பெரிய விளக்கு இல்லையா, அது கொஞ்ச நேரம் திணறினேன், எந்த பக்கம் எது போடணுன்னே தெரியாமல். அப்புறமா க்ளீனாக போட்டு விட்டுட்டு விளக்கு ஏற்றி குங்கும மஞ்சள் வச்சு விளக்கு ஏற்ற திரியெல்லாம் போட்டுருந்தோம். 5 திரியை போட்டேன். காலையிலன்றதுனால ஒரு 2 திரி மட்டும் ஏற்றினேன். ஈவினிங் போல் 5 5 திரியும் ஏற்றி விட்டேன். எடுத்து வச்சு அதுவும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அது எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு, அதுக்குள்ளே பாப்பா கூப்பிட்டுது. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு, அதான் அம்மா குளிக்க வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, பாப்பாவுக்கு ட்ரெஸ் போட சொல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் அழகாக இது பண்ணியிருந்தேன். சாமி ரெடி, நாங்களும் ரெடி, பாப்பா ரெடி, நான் காலையிலேயே ரெடி. பாப்பா கால் செயின்லாம் போட்டு விட்டேன். ஸ்கூலு லீவ் இருந்தது ஒரு 4 நாளாக. சரி நேற்று தான் பண்டிகை அன்றைக்கி தான் போட்டேன். கால் செயினே போடுறதில்ல பாப்பா. சரி போட்டு விட்டுட்டு கொஞ்சம் அவருக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு, சரி பழம்லாம் எடுத்து ரெடி பண்ணிடலாம், பிளேட்டெலாம் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இந்த வாட்டி பழம் பலகாரம் கூட கம்மியாயிடுச்சு. ஏன்னா நான் தட்டு நிறையா வச்சுருப்பேன் பழம் பலகாரம்லாம். நான் கடைக்கு மார்க்கெட்டுக்கு சிட்டிக்கு போய் வாங்கிட்டு வருவேன்லாம். மாமா வந்து இப்போ இது வந்து யஷ்வந்த்பூர்லேயே வாங்கிட்டு வந்துட்டார் கிட்டேயே. ரொம்ப தூரம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே கிட்டேயே வாங்கிட்டு வந்துட்டார், டைம் இல்லைன்ட்டு. சரி இருந்தது போதும், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அட்ஜஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஏதோ கிடச்சிது நம்மளுக்கு சாமிக்கு இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நாங்கள் வருஷம் வருஷம் நிறைய தட்டு வைக்குவேன் இல்லையா, அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 3 தட்டு ரெடி. இந்த தட்டும் நான் வாங்கியிருப்பேன், நீங்களே காமிச்சிருப்பேன் வீடியோவில். பிளேட்டெல்லாம் வந்து நான் இதில் சிட்டி சிக்பேட்டையில் வாங்கியிருந்தேன்.
மூணு நாலு வந்தது, மூணோ நாலோ இது வந்தது. க்ளீனாக சாமிக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் அவள் வந்து பாப்பாவுக்கு தலை வார சொல்லியிருந்தேன். அவள் வந்திருந்தாங்கோ, வாரிட்டாங்கோ. பாப்பாவுக்கு பூ வச்சு இந்தமாரி பூ வச்சது கூட ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா, அம்மா இந்தமாரி பூ வச்சுட்டாங்கோ எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு. சரி கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு நேற்று சுட்டியெல்லாம் போட்டு ரெடி பண்ணேன். பையனுங்க வந்து குளிக்கல, என் நவீனும் அவனோட ஃப்ரெண்டும் குளிங்கடா, இங்கே வேறு குளிக்காமல் இருக்கீங்களா சொல்லியிருந்தாரா, அதுக்கு சிரிச்சிருந்தாங்கோ. அப்புறம் நான் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு சக்கரை பொங்கலும் புளி சாதமும் தயிர் சாதமும் செஞ்சுருக்கேன். இது மூணு தான் செஞ்சேன். இது மூணு செஞ்சு முடிச்சுட்டு தயிர் சாப்பாடு தயிர் சாதத்துக்காக கொஞ்சம் பாப்பாக்கிட்ட மாதுளப்பழம் உரித்து கொடுக்க சொல்லியிருந்தேன். பாப்பாவும் மாதுளப்பழம் உரிச்சின்னு இருந்தது. அதுக்குள்ளே நான் வந்து தயிர் தாளிக்கலாம் சொல்லிட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். நான் மாமூலாக தயிருக்கு என்ன தாளிப்போமோ அதான். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா போட்டேன். அப்புறம் கொத்தமல்லி, கொஞ்சம் காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் நல்லா போட்டு சாப்பாடு போட்டு நல்லா கிண்டிட்டு நல்லா ஆயிடுச்சு. அப்புறம் அதில் கொஞ்சம் மாதுளப்பழம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். தயிர் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் புளி சாதமும் ரெடி பண்ணிட்டு அப்புறம் சக்கரை பொங்கலுக்கு தாளித்து ஊற்றிட்டேன். இது முந்திரி திராட்சை தாளித்து ஊற்றி முடிச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் அதில் ஏலக்காய் பொடியை போட்டுட்டேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து மூணு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிட்டேன். இதான் மூணு சாப்பாடும், தயிர் சாப்பாடு, புளி சாதம் அண்ட் பொங்கல், சக்கரை பொங்கல். இது மூணு செஞ்சுட்டு சாமிக்கு நைவேத்தியமாக படைக்க ஆரம்பிச்சுட்டு விளக்கு கொளுத்துறதுக்கு விளக்கேற்ற எண்ணெய் ஊற்றிருந்தேன். பெரிய விளக்குல சின்ன விளக்குலலாம் எண்ணெய் ஊற்றிருந்தேன். திரி போட்டிருக்கு. திரி போட்டு முடிச்சுட்டு இது நான் லோட்டஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க, தாமரையில் விளக்கு, அதுவும் நான் காமிச்சிருப்பேன் என்னோடய வீடியோவில். பார்க்காதவங்க போய் பாருங்கள், என்னோடய வீடியோவில் இருக்குது. அண்ட் இதிலெல்லாம் எண்ணெய் ஊற்றி முடிச்சு அது கொஞ்சம் திரி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, சந்துலேருந்து போடுறதா இருக்குது. சரி பரவாயில்ல, ஆனால் விளக்கு எரியும் போது அந்த தாமரை பூ டிசைன் செம்மையாக இருந்தது. அதிலெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் ஏற்றி முடிச்சு வளையல் வந்து பச்சை கலர் சிவப்பு கலர் வளையல் வச்சு வெத்தலை பாக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சாயங்காலமாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆகுதுன்னு சொல்லி சாதம் ரெடி பண்ணி சாமிக்கு பிரசாதமாக வச்சு விளக்கேற்றி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நான் வந்து சாமிக்கு வந்து மாங்கல்ய கவுரு தான் போட்டிருப்பேன். மாங்கல்ய கவுருனா மஞ்சள் கவுரு போட்டு காய் தான் கட்டுவேன் சாமிக்கு எப்போவுமே. அது நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா எடுத்து சாமிக்கு மாட்டிட்டு போட்டு கட்டிட்டு அப்புறம் இது பண்ணேன். ஏன்னா தாலி கவுரு போடணும் சாமிக்கு இல்லையா, லக்ஷ்மிக்கு. சில பேர் தங்கத்தில் போடுவாங்க. நான் வந்து தங்கத்தில் போடுறதே கிடையாது. நான் இத்தனை வருஷமும் லக்ஷ்மிக்கு மாங்கல்ய வந்து மஞ்சள் கொம்பு மஞ்சள் கவுரு தான் போட்டு கட்டிகிட்ருக்கேன்.
யாரெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் செஞ்சீங்க, எப்படி எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நானும் இப்போ கரெக்டாக பண்ணுறேன்னா எனக்கு தெரிஞ்சது சிலது பண்ணுறேன். சில பேர் இது தப்பாக வந்தால் சொல்லுங்கள், பரவாயில்ல. பூஜை முடிச்சுட்டு நிறைய பேர் கேட்பீங்க, உங்கள் பையன் எங்கன்னு. என் பையன் வந்து அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து விநாயகர் வச்சுருந்தாங்க, பூஜை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுருக்காங்க. கௌரி பண்டிகை அன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போனாங்க, அங்கே போயிட்டான். அதனால் பூஜை டைமில் இல்லை. ஸோ சொல்லிட்டு தான் போயிருந்தான். சரி, நாங்கள் பூஜை முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பையன் வந்து சாயங்காலம் ஈவினிங் தான் வருவான். அதனால் அப்போது சாயங்காலமாக பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். முடித்த உடனே மாமாக்கும் பாப்பாக்கும் சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டேன். போட்டு கொடுத்துட்டேன். அப்புறமா அவாவும் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் அம்மாவுக்கு வந்து வியாபாரம் இருக்காங்களா, அதனால நான் எடுத்துகிட்டு போய் நாங்களே கொடுத்துட்டு வந்துட்டோம் பிரசாதமாக வீட்டில், அம்மா வீட்டில். இந்த பூவெல்லாம் வந்து நம்ம செடியில் விட்டுருந்துச்சி. நிறைய செடியில் பூ விடுது, பறிக்க தான் முடியல. நவீனோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த பையன் வந்திருந்தான் ஃப்ரெண்டு, அவன்கிட்ட சொல்லி மேலே ஏறி பறிக்க சொன்னேன். அவன் எல்லாத்தையும் பறித்து கொடுத்தான். அதுதான் பூ. டெய்லி அப்படி தான் ஒரு பவுல் பூ கிடைக்குது. நான் பறிக்க டைம் இல்லை, நிறைய கொட்டிடும். அண்ட் இது வந்து ஈவினிங் 6 o'clock, 6:30 ஆயிடுச்சு. பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்து தட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஈவினிங் 6:30 to 7 o'clock அப்படி மேலே பூஜை பண்ண ஆரம்பித்தேன். 6:30 தான் நினைக்கிறேன், 7 கூட பரவாயில்ல. ஈவினிங்கில் தான் லக்ஷ்மிக்கு நிறைய பூஜை, நல்லா பூஜை பண்ணணுமா சொல்லியிருந்தாங்க. யார் சொன்னாங்கன்னு கேட்காதீங்க. இங்கே ஒரு குரு கோயிலில் பூஜாரின்றாங்களே, அவங்களா சொல்கிறாங்க ஈவினிங்கில் நல்லா பூஜை பண்ணுவோம். அப்போ தான் பையன் வந்துட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாமியை கும்பிட்டுட்டான். நான் வந்து விநாயகர் பூஜை பண்ணுறதுக்காக சுண்டலும் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோடய ஃபுல் வீடியோ. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.